மூணார்-சைலென்ட்வேலி சாலை சேதமடைந்த சம்பவத்தில் CPI கடுமையான எதிர்ப்புடன் முன்வந்துள்ளது. தாரிங் சேதமடைந்த இடத்தில் மட்டும் சீரமைப்பு வேலைகள் நடத்தி பொதுமக்களின் கண்களில் பொடித்தவும் நடவடிக்கையை அங்கீகரிக்க முடியாது என்று CPI தேவிகுளம் மண்டலம் செயலாளர் அட்வொகேட் சந்திரபால் தெரிவித்துள்ளார். சாலை முழுவதுமாக ரீதாரிங் நடத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார்.
மூணார்-சைலென்ட்வேலி சாலை தாரிங் செய்யப்பட்டு சில மாதங்களிலே சேதமடைந்து பல இடங்களிலும் குழிகள் உருவாகின்றன. இந்த விஷயத்தில் தான் எதிர்ப்புகள் அதிகரித்தன. சாலை முற்றுகை போராட்டம் உட்பட உள்ளவைகளுடன் CPI முன்வந்தது. இந்த விஷயத்தில் CPIயின் உள்ளூர் தலைமையின் நிலையை வெளிப்படுத்தியுள்ளன. சாலை முழுமையாக ரீடாரிங் செய்ய வேண்டும் என்பதுதான் CPIயின் கோரிக்கை. சாலையின் ரீடாரிங் நடத்தும் வரை எதிர்ப்பு போராட்டங்களுடன் முன் செல்லப் போவதாக CPI Munnar மண்டல செயலாளர் சந்திரபால் தெரிவித்துள்ளது. தற்பொழுது டாரிங் சேதமடைந்த இடங்களில் மட்டும் பேட்ச் ஒர்க் நடத்தி பொதுமக்களின் கண்ணில் மண்ணை தூவும் நடவடிக்கை அங்கீகரிக்க இயலாது என்பதுதான் இவர்களின் கோரிக்கை.
മൂന്നാർ മുതൽ സൈലന്റ് വാലി വരെ റീടാറിംഗ് ചെയ്യാതെ സമരത്തിൽ നിന്ന് പിന്നോട്ടില്ല. അതുകൊണ്ട് വെറുതെ കണ്ണടച്ചുകൊണ്ട് കുഴി മാത്രം അടച്ച് ജനങ്ങളെ പറ്റിച്ചു വീണ്ടും പോകാമെന്ന് കോൺട്രാക്ടർ വിചാരിക്കേണ്ട ആവശ്യമില്ല. ഫുൾ, അതായത് ഈ മൂന്നാർ മുതൽ സൈലന്റ് വാലി വരെ ഫുൾ ടാറിംഗ് ചെയ്ത് റീടാറിംഗ് ചെയ്താൽ മാത്രമേ ഞങ്ങൾ സമരത്തിൽ നിന്ന് പിന്നോട്ട് പോവുകയുള്ളൂ. മാത്രമല്ല, ഇദ്ദേഹത്തിനെ പി ഡബ്ല്യു ഉദ്യോഗസ്ഥന്മാർ കരിമ്പട്ടികയിൽ ഉൾപ്പെടുത്തുകയും തന്നെ ചെയ്യണം. അദ്ദേഹത്തിന്റെ ഫോൺ കോളുകളും മറ്റും അദ്ദേഹത്തിന്റെ ആശയവിനിമയങ്ങളെല്ലാം തന്നെ വാട്സാപ്പിലും ഫേസ്ബുക്കിലും കൂടെ വന്നുകൊണ്ടിരിക്കുകയാണ് കാര്യത്തിൽ. അപ്പം അദ്ദേഹത്തിന് ഇത്രത്രമേലുള്ള അധികാരം ആരാണ് കൊടുത്തത്? അത് പരിശോധിക്കപ്പെടണം. ഇതിന്റെ പിന്നിൽ നിൽക്കുന്ന ഉദ്യോഗസ്ഥരാവട്ടെ, രാഷ്ട്രീയക്കാരാവട്ടെ, പോലീസാവട്ടെ, ഇവരുടെ പേരിലെല്ലാം തന്നെ ഈ നടപടി സ്വീകരിക്കണമെന്നാണ്.
பத்தொன்பது கிலோமீட்டர் தூரம் தான் மூணார்-சைலென்ட்வேலி சாலைக்கு உள்ளது. தினந்தோறும் ஏராளமான வாகனங்கள் தான் இந்த சாலை வழியாக கடந்து செல்வது. சாலை வேலைகள் முழுமை செய்ய தாமதமான நிலையில் இப்பகுதியில் மக்கள் மிகப்பெரிய துயரத்தையும் முன்பு சந்தித்திருந்தனர். தற்பொழுது நிலையும் அதேபோல்தான் தொடர்வதால் சாலை உடனடியாக சீரமைத்து அதற்கு தேவையான நடவடிக்கை வேண்டும் என்று பொதுமக்கள் தெரிவிப்பது. News bureau, Munnar.